வாங்கிட்டு வரேன்.
வணக்கம் மக்களே, நாம இப்ப பாத்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா
நல்லா கேளுங்க, மைக்கை கொடுக்குறாரு, திருப்பி வாங்கிக்கிறாருங்க.
குன்னத்தூர் ஆட்டு சந்தையில பால் குட்டிகள் தான் பார்க்க போறோம். இன்னைக்கு வந்து அண்ணன்கிட்ட குட்டிகள் கம்மியா தான் இருக்கு, வரத்து அதிகம் இல்லைன்னாரு, விற்பனை ஓரளவுக்கு போயிட்டு இருக்குன்னாரு. ஓகே, இன்னைக்கு எத்தனை குட்டிகள் கொண்டாந்துருக்காங்க, எத்தனை ரூபாய் ஸ்டார்டிங், என்ன ஏதுன்னு ஃபுல் டீட்டெயிலாக பார்த்துடலாம். இது வந்து திருப்பூர் மாவட்டத்திலேயே நடைபெறுகிற அருமையான சந்தை. அப்படியே பதிவு போடலாம் நண்பர்களே.
மைக்கை மட்டும் வாங்க வேணாம்னு சொல்லிருங்க.
வாங்க வேண்டாம்னு சொல்லிடுறீங்க. அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
இன்னைக்கு வந்து எத்தனை குட்டிகள் கொண்டாந்தீங்க, விற்பனை எப்படி போகுதுங்க?
அண்ணா 14 குட்டி தான் கொண்டு வந்தேன், குட்டி கிடைக்கலாங்க.
குட்டியே கிடைக்கல, டிமாண்டா போச்சு.
ஆமா, ஆடு வேணா பிடிச்சிருந்தா குட்டி இல்லைங்கிறாங்க. ஆமா, இங்க வந்து ஒரு 10 வாரம் எல்லாம் ஓடிச்சுன்னு கம்மியா ஒரு 10 12 தான் இருக்கா.
சரி சரிங்க, 10 குட்டியே தான் இருக்க மாட்டிருக்கு.
ஆமாங்க.
சரி ஓகே, இன்னைக்கு எத்தனை ரூபாயில இருந்து ஸ்டார்டிங்ண்ணா?
ஆனா 1300 ரூபாயில இருந்து 5000 ரூபாய் வருது.
5000 ரூபா முட்டு இருக்கு.
ஆமா, பாத்துருவோம்.
சரி ஓகே, அப்படியே பாத்துடலாங்களா?
Welcome to Tamilsingam channel.
இது ரெண்டுமே ஜோடிங்களா?
ஆமாண்ணா, ரெண்டும் ஒரே தலைப்புல.
உருதாய் பிள்ளை ரெண்டுமே நாட்டு வெள்ளாடு.
ஆமா, நாட்டு விலை பிள்ளைதான்.
கெடாய் ஒண்ணு பெரிய ஒண்ணுங்களா இல்ல ரெண்டு புள்ளதா? என்ன ரேட்னா வருது ஜோடி?
அண்ணா ரெண்டு 3 ரூபா வருது.
3000. ஃபைனல் என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
2600 ரூபானா கொடுக்கலாம்.
2600னா கொடுக்கலாம் ஃபைனல். சரி ஓகேண்ணா, அப்படியே அடுத்து
அண்ணா ரெண்டு சேலம் கருப்பு கடாய்.
ரெண்டுமே சேலம் கருப்பு. எத்தனை நாளான குட்டினா?
அண்ணா இது அவ்வளோதான ஒரு 20 நாள் இருக்கான்.
20 நாள் தான் இருக்கும்.
ஆமா,
என்ன ரேட்னா வருது?
ரெண்டு 4500 ரூபா.
4500. ஃபைனல் என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
ஃபைனல் 4 ரூபானா கொடுக்கலாம்.
4 ரூபாய்னா கொடுக்கலாம்.
அது இந்த வாரத்து ரேட்டு.
அடுத்த வாரம்
அடுத்த வாரம் 5 நாள் கிடைச்சாலும் தப்பு இல்லை, கிடைக்காது.
கிடைக்காது. 5 ரூபாய்க்கு கிடைச்சாலும் கிடைக்கலாம் அப்படிங்கிறீங்களா?
ஆமா,
சரி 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 ஓகேண்ணா, அப்படியே அடுத்து கொடி.
அடுத்து ரெண்டு ஜோடி.
ரெண்டுமே கொடி, ஒண்ணு செங்கொடி ஒண்ணு கருங்கொடிங்களா?
ஆமாங்க,
ரெண்டு கொடியாட்டு குட்டி, உள்ள ஒண்ணு பையன் ஒண்ணு.
உள்ள ஒண்ணு பையன் ஒண்ணு.
என்ன ரேட் வருதுங்க?
அண்ணா ரெண்டு 6500 ரூபா வரும்.
6500. எத்தனை நாள் ஆன குட்டினா?
அண்ணா அது அவ்வளோ ஒரு 25 நாள் இருக்கு.
25 நாள் ஆன குட்டி. 6500 சொன்னீங்க, என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
6 ரூபானா கொடுக்கலாம்.
6 ரூபாய்னா ஃபைனல் கொடுக்கலாம்.
ஃபைனல்.
சரி ஓகேண்ணா.
இது நம்ம நாட்டுக்குட்டி தானே.
அடுத்து நாட்டு வெள்ளாட்டு குட்டி, மூட்டு குட்டிங்களா?
ஆமாண்ணா,
என்ன ரேட்னா வருது இது?
இது 1300 ரூபா வருதுண்ணா.
1300. ஃபைனல் என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
1100 ரூபானா கொடுக்கலாம்.
1100னா ஃபைனல் கொடுக்கலாம். சரி ஓகேண்ணா.
ஆனா இது மேய்ச்சல் தரங்களா?
அண்ணா மேயிற விட்டினது.
மேயர குட்டி ஆள் வடா சைஸ்ல இருக்காங்க.
ஆமாண்ணே.
என்ன ரேட்னா வருது?
அண்ணா இது வந்து 5 ரூபா சொல்றேன்.
5 ரூபா சொல்றீங்க. கெடா குட்டி. எத்தனை மாசம் இருக்குண்ணா?
அண்ணா இது எப்படின்னா 2 மாசம் இருக்கும்.
2 மாசமான கெடா குட்டி 5 ரூபா ரேஞ்ச் சொல்லுவீங்க. மேய்ச்சல் தரத்துல ஃபைனல் என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
4 7.
4700னா ஃபைனல் முடிக்கலாம். சரி ஓகேண்ணா. அடுத்து
இது வந்து மூட்டு குட்டி.
மூட்டு குட்டி பிறவை.
ஆமாண்ணா.
இது என்ன கொடியில சேருமா?
இல்லை கொடி இல்லை,
நாட்டு வெள்ளாடுதா? மேய்ச்சல் தரத்துல தான் இருக்க மாட்டிருக்கு.
பாருங்க.
என்ன ரேட்னா வருது?
இது வந்து 3 ரூபாய்ண்ணே.
3 ரூபா. ஃபைனல் என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
2 700
2700னா கொடுக்கலாம். சரி ஓகேண்ணா. அடுத்து இது நாட்டுக்கடாய்.
நாட்டு கடாய்
இது என்ன ரேட் வருதுங்க?
2300 ரூபாண்ணே.
2300. ஃபைனல்னா
2100 ரூபாய் கொடுக்கும்.
200னா கொடுக்கலாம். சரிண்ணா. அடுத்து
அது போட்டோம்ல.
அது போட்டாச்சு, அவ்வளோதான். இன்னைக்கு குட்டிகளை முடிஞ்சது.
அவ்வளோதான்.
இது இந்த குட்டி போட்டுமா?
ஆ போட்டோம்.
சரி ஓகே. அப்படியே நீங்க எந்தெந்த சந்தைக்கு போவீங்க என்ன ஏதுன்னு டீட்டெயில் சொல்லிருங்க.
ஆனா இன்னைக்கு திங்கக்கிழமை ஆதி குன்னத்தூர், செவ்வாய்க்கிழமை வாடிப்பட்டி, புதன்கிழமை லீவு. ஆனால் கவர்மெண்ட் லீவுனா நம்ம லீவு.
Private leave.
ஆமா. வியாழக்கிழமை ஒட்டன்சத்திரம், வெள்ளிக்கிழமை பாளையம், சனிக்கிழமை முத்தூர், ஞாயிற்றுக்கிழமை வேலூர்.
சரி.
ஆனா வேலூர்னா அந்த வேலூர் இல்லைண்ணே, பரமத்தி வேலூர்.
பரமத்தி வேலூர்,
அடுத்து ஆதி குன்னத்தூர் வந்துடுறது.
குன்னத்தூர் இங்கேயே வந்துடலாம். சரி ஓகே. அப்படியே உங்க நம்பரு?
ஆனா 97 51 97 47 92.
எந்த டைமுக்கு கூப்பிடணும்னு சொல்லிடுங்க.
ஆனா தயவு செய்து காலையில 6 மணிலேருந்து 10 மணி வரைக்கும் கூப்பிடுங்க.
அதுக்கு மேல கூப்பிட வேண்டாம்.
அதுக்கு மேல நான் வேற ஊருக்கு அங்கிட்டு போயிருவேன். அதுக்கு மேல 4 மணிலேருந்து நைட்டு 8 மணி வரைக்கும் கூப்பிடுங்க. 8:10 கூப்பிட்டாலும் போன் எடுக்க மாட்டேன், கோவிச்சுக்காதீங்க. நைட்டே ஒரு 25 பேர் கூப்பிட்டுருக்கிறியா, கோவிச்சுக்காதீங்க.
சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
மேலும் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் அப்படியே ஒரு லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பர்களே. இது போன்ற பதிவுகள் அடிக்கடி நம்ம சேனலில் வந்துட்டு இருக்கும். முடிஞ்சால் நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு ஷேர் பண்ணிடுங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கிருஷ்ணா. மீண்டும் அடுத்த நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம், வணக்கம், வணக்கம்.